Chennai Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Cuddalore மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே உள்ளது கீழ்அருங்குணம் கிராமம். இந்த கிராமத்தோட ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் சுபாஷ். இவர் அவருடைய வயலுக்கு சென்று விதை விதைக்க செல்லும் போது அங்கு வந்த பத்து பேர் கொண்ட கும்பல் இவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். இந்த கொலைக்கான காரணத்தை போலீசார் விசாரித்து கொண்டு வருகின்றனர். மேலும் அதே ஊரை சேர்ந்த மற்றொரு கோஷ்டிக்கும் சுபாஷிற்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது தெரிய வந்துள்ளது. அப்போதும் ஒரு கொலை நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக பழிக்கு பழியாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்ற கோணத்தில் தற்போது போலீசார் முதற்கட்டத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருப்பதால் Cuddalore மாவட்டத்தில் சற்று பதற்றமான சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Chennai Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.